பொள்ளாச்சி அருகே உள்ள கோபால்சாமி மலையில் 1300 அடி மேலே உள்ள பெருமாள் கோவிலில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது. பொள்ளாச்சி அருகே அங்கலக்குறிச்சி பகுதியில் கோபால்சாமி மலையில் 1000 வருடங்களுக்கு பழமையான கோயில் உள்ளது. இங்கு வருடந்தோறும் கார்த்திகை தீப திருநாள் அன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. 1300 அடி மலையின் மீது உள்ள பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கருட பகவான் கோவிலை 3 முறை சுற்றி சென்ற பிறகு 20 அடி கொப்பரையில் தீபம் ஏற்றுவது ஐதீகமாகும். 3 நாட்கள் தொடர்ந்து தீபம் எரியும். கொரோனா வைரஸ் தொற்று காரணமாக குறைந்த அளவே பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டதாக கோவில் நிர்வாகத்தினர் தெரிவித்தனர்.